வணக்கம். இன்றைய செய்தி அறிக்கைக்கு உங்களை வரவேற்பது சரண்யா நாகராஜன். ஆப்கானிஸ்தானின் கிழக்கே உள்ள குனார் மாகாணத்தில் நேற்று இரவு கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டது. அங்கு ஆறு புள்ளி பூஜ்ஜியம் என்ற அளவிலான நிலநடுக்கத்தில் எண்ணூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என கருதப்படுவதாக அந்நாட்டில் உள்ள தாலிபான் அரசு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் கருதப்படுகிறது. நிலநடுக்கத்தின் மையப்பகுதி பாகிஸ்தான் எல்லைக்கு அருகில் உள்ள ஜலாலாபாத் அருகே அமைந்திருக்கிறது. இது ஒரு மலைப்பகுதி என்பதால் மீட்புப் பணிகளை மேற்கொள்வது கடினமாக இருக்கிறது. சர்வதேச உதவி அமைப்புகளிடமிருந்து அவசர கால உதவியை தாலிபான் அரசு கோரியுள்ளது. ராணுவ ஹெலிகாப்டர்கள் கொண்டு பாதிக்கப்பட்ட இடங்களில் இருந்து காயமடைந்தவர்கள் மீட்கப்படுகின்றனர். சாலை வழி போக்குவரத்தில் தடை ஏற்பட்டுள்ளது. தீவிரமாக காயமடைந்தவர்கள் தலைநகர் காபூல் அல்லது அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்படுகின்றனர். மீட்புப் பணி மெதுவாகவே நடைபெறுவதால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. சில தொலைதூர கிராமங்களுக்கு இன்னும் மீட்புக் குழுக்களிடமிருந்து உதவி கிடைக்கவில்லை என்று அங்குள்ள மக்கள் கூறுகின்றனர்.
دا د مزار دره
இது நூர்குல் மாவட்டம் அசிசாபாத் கிராமத்தில் உள்ள மசர்தாரா. நள்ளிரவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் கிட்டத்தட்ட முழு கிராமமும் சேதமடைந்துள்ளது. குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என பலர் இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கியுள்ளனர். எங்களுக்கு இங்கே உதவி தேவை.
کسانو ته زموږ ضرورت دی، مرستو ته زموږ ضرورت دی.
கடினமான இந்த நேரத்தில் ஆப்கானிஸ்தானுக்கு இந்தியா உதவும் என்று இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இந்த துயரகரமான சூழ்நிலையில் ஆப்கானிய சகோதர சகோதரிகளுடன் தமது நாடு ஒன்றிணைந்து நிற்கும் என்று பாகிஸ்தானின் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் கூறியுள்ளார். நிலநடுக்க செய்திகளால் துயரமும் சோகமும் அடைந்துள்ளதாக ஆப்கானிஸ்தானிற்கான ஜப்பானிய தூதர் டகயாஷி குரோமியா கூறியுள்ளார். காபூலில் இருந்து பிபிசியின் தெற்காசிய செய்தியாளர் யோகிதா லிமாயி வழங்கும் கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
Here in Kabul, we were jolted awake by the earthquake uh, just before midnight.
நேற்று நள்ளிரவு Afghanistan தலைநகர் காபூலில் நடந்த நிலநடுக்கத்தால் நாங்கள் விழித்துக் கொண்டோம்.
An earthquake that went on for several seconds. We know, of course, now that it was a six point zero magnitude earthquake which struck uh, from southeastern Kunar province, which is roughly a three to four hour drive uh, from here.
அது ஒரு சில வினாடிகளுக்கு நீடித்தது. இங்கிருந்து சுமார் மூன்று முதல் நான்கு மணி நேர பயண தூரத்தில் உள்ள கிழக்கு ஆப்கானிஸ்தானின் Kunar மாகாணத்தில் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் என்ற அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது.
Uh, we have been told from several sources and from the Taliban government as well that there is large-scale destruction.
அங்கு பெரிய அளவில் சேதம் ஏற்பட்டிருப்பதாக Taliban அரசு மற்றும் பல்வேறு வட்டாரங்களிலிருந்து எங்களுக்கு தகவல்கள் கிடைத்துள்ளன.
Uh, the Taliban government is saying that they've heard that there are villages that have been completely destroyed and that masses of people are feared trapped under the rubble. But this is mountainous terrain. It's extremely challenging to reach even at the best of times.
பல கிராமங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டுள்ளதாகவும் இடிபாடுகளுக்குள் ஏராளமான மக்கள் சிக்கியிருக்கலாம் என அஞ்சுவதாகவும் Taliban அரசு தெரிவித்துள்ளது.
So that's really hampering rescue and relief operations. We've been told that the road going to the epicenter has actually been blocked because of a landslide.
இது ஒரு மலைப்பிரதேசம். சாதாரண நாட்களிலேயே அங்கு செல்வது மிகவும் கடினமானதாக இருக்கும்.
We know that the Taliban government is operating helicopters to try to get uh, people out of there.
ஆகவே இங்கு மீட்புப் பணிகளை மேற்கொள்வது மிகுந்த சவாலானதாக இருக்கிறது.
But the scale of the earthquake, I think the scale of the impact and the dead, it will be a while before.
எனவே அப்பகுதியில் மீட்புப் பணிகள் என்பது மிக மெதுவாக நடப்பதற்கான வாய்ப்புகளே உள்ளன.